டேய் தம்பிலா, உங்களை என்ன சொல்லிட்டு போனேன்? பேசாமல் படிக்க சொன்னேன்ல? ஆமாம் சார். அப்புறம் ஏன்டா பேசுனீங்க? சார், நீங்கள் வர லேட்டாகும்ட்டு கொஞ்சோண்டு அவன் தான் சார் பேசினேன். அவன் பேசினா நீ ஏன் பேசுன? ஏன்டா திருந்தவே மாட்டீங்களா? படித்து ஏதாச்சும் ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு நினைக்கவே மாட்டீங்களா? ஆ சரி, நீ என்னடா வேலைக்கு போகிற? Army sir. நீடா? நான் போலீஸ் சார். நீடா? நான் கலெக்டர் சார். நீடா? நான் டாக்டர் சார். நீடா? நான் உங்கள் மாதிரி வாத்தியார் ஆக போகிறேன் சார். என்னடா சொல்கிற? ஆமாம் சார். நீப்பா? Engineer sir. அப்படியா? டேய், அந்த பின்னாடி இருக்கணே, நீடா? சார், நான் ஆடு மாடு கோழி மேய்க்க போகிறேன் சார். என்னடா நீ மட்டும் கோழி ஆடு மாடு மேய்க்க போகிறோம்ன்ற? ஆமாம் சார், எங்கள் வீட்டில் 500 மாடு இருக்குது, 500 ஆடு இருக்குது, 500 கோழி இருக்குது. எங்கள் அப்பா கொள்ள நாளாக வச்சு வளர்த்துக்கிருக்கார் சார். அப்பக்கப்போ என்ன சொல்லுவார், ஒழுங்கா என்னால் எண்ணவே முடியல. அதனால் சார் என்னை படிக்க வச்சுருக்காரு. ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு அவங்கள படிக்க வச்சுருக்காரு? ஆமாம் சார். அது அப்புறம் என்ன நம்மள சார், பக்கத்துலேயே மலை இருக்குது, மலையில் ஏற்றி விடுறோம். இந்த மாதிரி நிறையா மாடு வரும். நம்ம மாடை எண்ணி கூட்டுக்காரணும்ல சார். அதனால தான் சார். ஆடு மாடு மேய்க்கிறதுக்கும் படிக்கணுமாடா? ஆமாம் சார்.